2025ல் உலகம் மீண்டும் சுதந்திரமாக சுற்றிக் கொண்டு இருக்கிறது. நீங்கள் பார்த்தீர்களா இந்தியாவின் இதயமான மும்பையை? தூங்காத நகரம். ஒவ்வொரு விடியலும் ஒரு புதிய கனவு. நியூயார்க் உலகின் இரவு ஒளி என்றால் மும்பை இந்தியாவின் உயிர் ஒளி. இங்கே இரவு முடிந்தாலும் நகரம் ஒருபோதும் நின்றுவிடாது. இப்போது உலகம் முழுக்க சுற்றுலா மீண்டும் மலர்கிறது. இந்தியாவின் கலகலப்பிலும் மகிழ்ச்சியிலும் வெளிநாட்டவர்கள் மயங்கிக் கிடக்கிறார்கள். மும்பையின் சிரிப்பு அவர்களை ஈர்க்கிறது. 2025ல் இந்தியாவின் பொருளாதார நெஞ்சு இதோ மும்பை. ஃபைனான்ஸ், ஸ்டார்ட் அப், டெக், கலை எல்லாம் ஒரே ரிதமில் ஓடுகிறது. ஏஐ, ஓடிடி, உலக சினிமா எல்லாம் மாறினாலும் பாலிவுட்டின் மாயம் மாறவில்லை. இங்கே கனவுகள் இன்னும் கேமராவிற்குள் உயிர் பெறுகின்றன. மெரீன் டிரைவ் இன்னும் அதே மாயம் கொண்டது. அலை சத்தத்தோடு 5G உலகின் ரிதமில் மும்பை இன்னும் துடிக்கிறது. நூற்றாண்டுகளுக்கு முன் ஏழு தீவுகளாக இருந்தது, இன்று அது ஒரு மேக நகரம். வரலாறும் வளர்ச்சியும் கைகோர்த்து நிற்கும் நகரம் இதுவே. பெருந்திரளிலும் டிஜிட்டல் யுகத்திலும் மும்பை இன்னும் ஒவ்வொரு திருவிழாவையும் மனதோடு கொண்டாடுகிறது. அதுதான் இந்தியாவின் ஒன்றுபட்ட சக்தி. மும்பையின் சக்தி அதன் மக்களில்தான். அழுத்தம் இருந்தாலும் சிரிப்பும் நம்பிக்கையும் குறையாது. இதுதான் உண்மையான ரெசிலியன்ஸ். எலிஃபண்டா குகைகள், சத்ரபதி சிவாஜி டெர்மினஸ், வரலாறும் நவீன நகர வாழ்க்கையும் சேர்ந்து நிற்கும் அதிசயம் இது. பாம்பாய் இப்போது மும்பை. மும்பாதேவி இன்னும் இந்த நகரத்தின் ஒவ்வொரு இதயத்தையும் காக்கிறாள். இன்றும் கடலில் வரும் ஒவ்வொருவரையும் முதலில் வரவேற்கும் அது இந்திய நுழைவாயில், மும்பையின் பெருமையின் வாசல். 2025ல் மெட்ரோ ரயில்கள் பாய்ந்தாலும் அந்த பழமையான கோத்திக் கட்டடங்கள் இன்னும் நேரத்தின் சாட்சி. ஹார்னிமேன் சர்க்கிள், கலை, அமைதி, வரலாறு ஒன்றாகும் இடம் இது. மெட்ரோவின் வேகத்திலும் இதுதான் அமைதியின் மூச்சு. மும்பை மெட்ரோ, ட்ரெயின், டெலிவரி அனைத்தும் துல்லியமாக இயங்கும் நகரம். ஒவ்வொரு நிமிடமும் ஒரு புதிய கதையுடன் நகர்கிறது. Street food, online order, digital payment, மும்பையின் சுவை இன்னும் அதே. ஒரு சாயும் ஒரு வடாப்பாவும் மனசை திருப்திப்படுத்தும். பாண்ட்ரா வர்லி சீலிங்க் கீழே பாயும் வாகனங்கள், மூடமான மாலையில் பளபளக்கும் டவர்ஸ், மும்பை இன்று இந்தியாவின் கனவு கண். இப்போது Google Maps, AI guide, drone video, மும்பையை ஆராய்வது இன்னும் எளிது. ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், சிறந்த அனுபவங்கள் திட்டமிடப்பட்டவைதான். மும்பையை விட்டு நீங்கலாம், ஆனால் மும்பை உங்களை ஒருபோதும் விட்டுப் போகாது. அதன் ஒலி, வாசனை, உணர்வு உங்கள் இதயத்தில் நிலைத்துவிடும். அப்படியானால் இன்னும் என்ன காத்திருக்கிறீர்கள்? உங்கள் ஆர்வத்தையும் கனவுகளையும் எடுத்துக்கொண்டு வாருங்கள். இந்தியாவை உணருங்கள், அதிசயமான மும்பையை பாருங்கள். இப்படிப்பட்ட ஊக்கமூட்டும் மற்றும் பயண வீடியோக்களுக்கு மாத்தி யோசி Life Easy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏனென்றால் ஒரு சிறிய யோசனை உங்கள் வாழ்க்கையை மாற்றி செய்யும்.